ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நலம் விரும்பிகளுக்கு வணக்கம். முதல்ல ஒரு வருத்தம் தெரிவிச்சிடறேன். கடந்த முறை ஒரு பதிவு செய்திருந்தப்ப ஜாஃபர் சாதிக் போதை மருந்து கடத்தல் மன்னன், அவருடைய பணத்தில் தான் வந்துட்டு மங்கை என்ற அந்த படம் கிருத்திகா உதயநிதி அவர்கள் எடுத்திருந்ததாக பதிவு செய்திருந்தது தவறு. அவர் அந்த இயக்குனராக அந்த படம் ப்ரொமோஷனுக்காக ஒரு பாடல் வெளியீடுக்காக அவர் கலந்துக்கிட்ட அந்த இதை வச்சு தவறாக அதை சொல்லும்போது தவறுதலாக வந்துவிட்டது. அதுக்காக ஒரு வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஒன்று. ரெண்டாவது, போதை மருந்து கடத்தல் என்பது தமிழ்நாட்டில் வந்து ரொம்பவும் பெரிய அளவில் பின்னி பிணைந்து நடந்து கொண்டிருப்பது ஒன்றொன்றாக தெரிய வருகிறது. சமீபத்தில் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் இருக்கக்கூடிய ஒரு இறால் பண்ணையில் நூற்றி பத்து கோடிக்கு மதிப்பிலான ஹசின்ங்கிற அந்த போதை மருந்து வந்து கிடைத்திருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டம்ன்றது தெரியும் உங்களுக்கு. கிட்டத்தட்ட அங்கேருந்து அப்படியே நேராக ராமேஸ்வரம், ராமேஸ்வரத்துலேருந்து இலங்கைக்கு கடத்துவதற்காக வைத்திருந்த நூற்றி பத்து கோடி போதை மருந்து, அது பின்னணியில் யார் இருக்காங்க, என்ன ஏது அப்படின்றதெல்லாம் வந்து இப்போ விசாரிக்க தொடங்கியிருக்கிறாங்க. பொதுவாகவே வந்துட்டு திமுக தரப்பில் ஆர்எஸ் பாரதி சொல்லக்கூடிய அந்த விஷயம், கிருத்திகா உதயநிதி அவர்களுக்கும் ஜாஃபர் சாதிக் அவர்களுக்கும் தொடர்புலாம் கிடையாது, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. தொடர்பு இல்லாத ஒரு சாமானியன் எடுக்கக்கூடிய ஒரு படத்துக்கு ஒரு பெரிய இடத்துல, ஒரு பெரிய குடும்ப பின்னணியில், ஒரு முதலமைச்சர் குடும்ப பின்னணியில் இருக்கக்கூடிய ஒரு இயக்குனராக இருக்கக்கூடிய கிருத்திகா உதயநிதி எந்த அடிப்படையில் போய் கலந்துக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. வெளிப்படையாக இவர்கள் மறுத்தாலும் கூட திரைப்படத்துறையில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எல்லோரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அவர்களுக்குள்ளாக ஒரு அரசியல் தொடர்பில் க சினிமா என்ற தயாரிப்பு ஒரு இயக்குனர் என்ற தொடர்பில் அவங்க சந்திக்கிறாங்க, பேசிக்கிறாங்க, இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. அவங்களுக்குள்ள இந்த அடுத்த படம் எடுக்கிறது விஷயம் முதல்ல வேறு ஏதோ காரணங்களுக்காக உதயநிதி அந்த கிருத்திகா உதயநிதி அவர்கள் வந்துட்டு ரெண்டு மூன்று முறை அடிக்கடி சந்திச்சதெல்லாம் நடந்திருக்கிறது. யார்? ஜாஃபர் சாதிக் கடத்தல் மன்னன் சந்திச்சதெல்லாம் இருக்குது தான். அது இண்டஸ்ட்ரியில் வந்து சொல்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் அந்த நட்பெல்லாம் இல்லாமலாம் இல்லை, போய் பார்க்குறாங்கன்னு. ஒரு கடத்தல் மன்னன் சாதாரண ஒரு ஆள் உங்கள் கட்சியில் வந்து ஒருத்தர் சேர்றான், சேர்ந்த உடனே எப்படி இந்த நெட்வொர்க்குள்ளே வராரு, இவ்வளோ விஐபி, எத்தனை லட்சம் பேர் திமுகவில் இன்னும் இதை விட அதிகமாக போஸ்டர் ஒட்டி உடம்பை வருத்தி கட்சிக்கு எவ்வளோ உழைச்ச சாமானிய மக்கள்லாம் இந்த அளவுக்கு வந்து உதயநிதி அவர்களுடனோ அல்லது அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய கிருத்திகா உதயநிதி, கனிமொழி அல்லது முதலமைச்சர் Stalin அவர்கள் இப்படி பல பேர்கிட்ட வந்து தொடர்பில் போக முடியுமா, அவங்கக்கிட்ட வந்து இணைஞ்சி இருக்க முடியுமா, அவங்களுடைய நெட்வொர்க்கில் போய் சேர முடியுமா, ஸ்பான்சர் மாதிரி கொடுத்து ஏதாவது நிகழ்ச்சிகள்லாம் கலந்துக்க முடியுமா அப்படின்னு நிறைய கேள்விகளை வந்து அடுக்கடுக்காக வந்து அடுக்கி இருக்கிறது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது வந்து இந்த நெட்வொர்க்கு அவங்களுக்குள்ளே இருக்குது, இந்த தொடர்புகள்லாம் எப்படி அப்படின்றது தான் இப்போ இருக்குது. நான் ஏற்கனவே பதிவு செய்திருந்தப்ப ஜாஃபர் சாதிக்கு வந்து போதைப்பொருள் தடுப்பு பிரிவினுடைய அந்த விசாரணையில் திடீரென்று ஒரு நாளில் பிடிபட்டு உடனடியாக வந்து அவரை விசாரணைக்கு உட்படுத்தி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துகிறாங்க அப்படின்றதெல்லாம் நடக்கவே இல்லை.
ஒரு வார காலத்துக்கு முன்பாக, ஒரு சில காலத்துக்கு முன்பாகவே அவர் வந்து எங்கள் தலைமறைவுன்னு சொன்னாங்கல்ல, அடுத்த சில நாட்கள்லேயே அவர் வந்து பிடிச்சிட்டாங்க அப்படின்றது தான் கிடைக்கக்கூடிய தகவலாக இருக்கிறது. கிட்டத்தட்ட எல்லா ரகசியத்தையும் நெட்வொர்க், இந்த பணம் எங்கெங்கே இருக்குது, யார் யார்கிட்ட கொடுத்துருக்குது, இண்டஸ்ட்ரியில் வந்து அவர் நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற தொழில் என்ன தொழில், ஹோட்டல் தொழில் சொல்கிறாங்க, அடுத்தது கட்டிட தொழில், ரியல் எஸ்டேட் நிறுவனங்களில் பிஸ்னஸ் பண்ணியிருக்கிறது, இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறது, இதை தாண்டி வந்து நிறைய இன்னும் மற்ற இடத்துல வந்து பணத்தை முதலீடு செய்திருக்கிறது இப்படின்னு பல விஷயங்களும் வந்து சொல்லியிருக்கிறார். குறிப்பாக திரைப்படத்துறைக்குள்ளாக இவர் நேரடியாக படங்களை வந்து சின்ன பட்ஜெட் அளவுக்குன்ற மாதிரி தான் ஒரு ரெண்டு கோடி மூணு கோடி என்ற அளவுக்கு படங்களை இறக்குமதி அந்த அந்த தயாரிப்பு பிஸ்னஸ்க்காக தான் அவர் பேச்சுவார்த்தை நிறைய பேர்ட்டு நடத்தியிருக்கிறாரு, இறங்கியிருக்கிறார் அப்படின்னு. அதில் ஒரு படம் தான் வந்து மங்கை. அது வேற ஒரு இயக்குனர் எடுத்திருந்தாலும் கிருத்திகா Udhayanithi வந்து அதில் போயிட்டு ப்ரொமோஷன் பண்ணுறதுக்காக அவர் வந்து பாடல் வெளியீடுன்னு மற்ற நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிறாங்க அவங்க. அப்போ இது ஏன் அப்படின்ற முக்கியத்துவம் இருக்குது. தமிழ்நாட்டில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நூற்றுக்கணக்கான குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தஞ்சி பத்து அல்லது இருபத்தஞ்சி இயக்குநர்கள் வந்து நிறைய படங்களை வந்துட்டு முகமரியாதை எவ்வளோ பேர் மிக திறமையான ஒரு அருமையான படங்களெல்லாம் எடுத்திருக்கிறாங்க. அந்த படத்துக்கான ப்ரொமோஷன்லாம் இது வந்து ரொம்ப நல்லது, சமூகத்துக்கு நல்ல கருத்தை சொல்லக்கூடிய படங்கள் அப்படின்ற பேரில் விஐபின்ற பேரில் உங்களை அணுகிறதுக்கெல்லாம் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் யாருக்குமே இந்த மாதிரிலாம் அவங்க போய் கலந்துக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னா கிடையாது. அப்போ ஏன் ஜாஃபர் சாதிக்கு மட்டும் அப்படின்னாக்கா அந்த பண பின்னணி, கடத்தல் பணம் அவர்கிட்ட இருக்குதுல்ல, அது இவங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னா தெரிஞ்சு தான் அவங்க தொடர்பில் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்ல வரல. அது வந்து காவல்துறை இனிமேல் வந்து விசாரிக்கும். இதுக்கு மேலே அந்த பணங்கள் எங்கெங்கெல்லாம் வந்து முதலீடானதோ அதுக்கு பிறகு இடி வரும், உங்களுக்கு என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் வரும், அதுக்கு அடுத்தது சிபிஐ வரும், இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. கிடைக்கிற தகவல் என்ன சொல்ல வராங்கன்னா, இன்னும் ஓரிரு வாரங்களுக்குள்ளாக நிறைய அதிரடி நிகழ்வுகள் தமிழக அரசியல் களத்தில் நடக்கும் அப்படின்னு. இந்த போதை பொருள் கடத்தல் நெட்வொர்க்குன்றது பிரமிப்பாளவில் மிக அதிர்ச்சிகரமான பின்னணிகளோடு வெளிவர இருக்கிறதுன்னு. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண்டபம் பக்கத்தில் கடற்கரையில் அங்கும் இது மாதிரி தான் ஒரு நூற்றி எண்பது கோடிக்கான போதைப் பொருள் கடத்தும் போது கடத்துறதுக்கு முன்பாக வந்து பிடிச்சிருக்கிறாங்க. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ அரங்க அறந்தாங்கியில் ஒரு இறால் பண்ண குடோனில் வந்து இந்த மாதிரி பிடிச்சிருக்கிறாங்க. இப்போ தொடர்ச்சியாக அந்த நெட்வொர்க் ஒன்று எங்கெங்கே இருக்குது என்னன்னு தெரியல. இப்போ இதுக்கெல்லாம் ஆல்ரெடியாக வந்துட்டு மும்பையில் ஒரு வழக்கு இருக்கும்போது இதே ஜாஃபர் சாதிக் அவர் சம்மந்தப்பட்ட ஒரு அஞ்சு ஆறு பேர் பிரிச்சிருக்கும்போது அதுக்கான பெயில் வந்து அப்ளை பண்ணுறாங்க. அப்போ வந்து உங்களுக்கு போதைப்பொருள் தடுப்பு பிரிவு வந்துட்டு சார்பாக மத்திய அரசு சார்பாக செய்த அந்த எதிர்மனுவில் வந்துட்டு இல்லை பிரதான ஒரு கடத்தல் மன்னன் அப்படின்னு சொல்கிற கிங் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கடத்தல் மன்னனே ஜாஃபர் சாதிக்கு தான், அதனால் அவருக்கு பெயில் கொடுக்கக்கூடாது அப்படின்றதெல்லாம் அன்றைக்கி வந்து அவங்க அப்ஜெக்ஷன் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இந்த நபர் தான் வந்து இந்த நெட்வொர்க்கில் ஒரு கிங்காக இருக்கிறார். அதாவது மிக பெரும் அளவில் அதை கையாளக்கூடிய அளவில் இருக்கிறார். அதனால தான் திட்டமிட்டு திமுகவுக்குள்ளாக அவர் நுழைந்தார். அதுக்குன்னு சில பேர் இருப்பாங்களே பலகீனமானவர்கள், அவர்களுக்கு யாருக்கு எது பலகீனமோ அதை வந்து சரி கட்டி அதன் மூலமாக அந்த கட்சிக்குள்ளே நுழையணும். இப்போ அவர் ஆர்எஸ் பாரதி சொல்கிறார், ஒரு கோடி பேர் எங்கள் கட்சிக்குள்ளாக இருக்கிறார்கள், எல்லோரையும் நம்ம விசாரிச்சுக்கிட்டு இருக்க முடியாது. கரெக்டாக அது ஒரு உறுப்பினராக இருக்கும்போது எல்லோரும் நீங்கள் விசாரிக்க முடியாது தான். அது சொல்ல அது வந்து நூற்றுக்கு நூறு உண்மை. நம்ம அதை வந்து மறுக்கலை, ஏற்கிறோம். எத்தனை பேர் யார் யார் என்னென்ன குற்ற பின்னணியில் இருக்கிறாங்க, அவங்க வந்து நேர்லேயோ அல்லது ஆன்லைன்லேயோ இல்லை அந்த மாவட்ட நிர்வாகிகள் மூலமாகவோ கட்சியில் சேரும்போது அவர் சேர்ந்திருப்பார், அதெல்லாம் நம்ம சொல்ல வரல. ஆனாலும் இந்த நபரை ஜாஃபர் சாதிக் அப்படிப்பட்ட நபரா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு முழுக்க முழுக்க வந்து அப்படி இல்லை. திட்டமிட்டு அந்த கட்சிக்குள்ளே வந்து நுழைஞ்சிருக்கிறார், திட்டமிட்டு நுழைஞ்சிருக்கிறார். அப்போ ஒரு கட்சிக்குள்ளே ஒரு மேலிடம் வரைக்கும் வராருன்னப்ப உளவுத்துறையோ தமிழ்நாடு காவல்துறையோ விசாரித்து இவர் என்ன மாதிரியான நபர், என்ன பின்னணியில் இவர்களோட தொடர்புக்கு வராரு, நேரடியாக யார் இதுக்கு பின்னணியில் இருக்கிறாங்க, இப்படி அந்த எந்த விவரமும் தெரியாமல் அவர்கள் வந்தாங்க. சாதாரணமாக ஏதோ ஒரு நிகழ்வு வந்து எதேச்சியாக சந்திச்சுட்டு அவர் இந்த மாதிரி படம் எடுத்துக்கிட்டு போகிறாரு அப்படின்னா அது வந்து ஏற்க முடியாது தான். உண்மையிலே அவங்க வந்து ஒரு கோடி பேரில் நிறைய பேர் வந்து சந்திப்பாங்க அப்படின்னு. ஆனால் இந்த நபர் ஜாஃபர் சாதிக் அப்படி அல்ல, திட்டமிட்டு திமுகவினுடைய அதிகார மட்டம் வரைக்கும் இருந்திருக்கிறாரு, யார் யாருக்கு என்னென்னலாம் கொடுத்துருக்குறோம் அப்படின்ற விவரங்கள் உள்பட வந்து சொல்லியிருக்கிறாரு. இப்போ இது எல்லாம் சேர்ந்து தான் தமிழ்நாடு அரசியல் களத்தில் இன்னும் ஒரு இரண்டு ஒரு வாரங்களில் மிகப்பெரிய அதிர்ச்சி திருப்பங்களை வந்து ஏற்படுத்தும். எந்தெந்த நபர்கள் இதற்கு பின்னாடி கைது செய்யப்பட இருக்கிறார்கள், யார் யாருக்கு இவர் மூலமாக பணம் பெற்று வேறு வேறு தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, யார் யார் திரைத்துறைக்குள்ளாக இந்த பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க, எத்தனை நூறு கோடிகள் அதுக்குள்ளாக இருக்கிறதா, இதெல்லாம் தெரிய வரும். நம்ம உறுதியாக வந்து இப்போ சொல்ல வரல. ஆக இரண்டொரு இரண்டொரு வாரம் ஒரு இரு ஓரிரு வாரங்களில் நிறைய அதிர்ச்சி சம்பவங்கள் தமிழ்நாடை ஒட்டி நடக்கும், கைது நடவடிக்கைகள் நிறைய இருக்கும், அதில் விஐபிகளும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஏற்கனவே இங்கே இருக்கக்கூடிய போதைப் பொருள் தடுப்பு பிரிவினுடைய இணை இயக்குனர் வந்து பேட்டி கொடுக்கும்போது பிரபலங்கள் பிரபலங்கள் உள்பட நிறைய பேர் இந்த பட்டியலில் இருக்கிறாங்க. இந்த போதை மாத்திரம் பத்தாயிரம் போதை மாத்திரை வந்து பிடிச்சாங்க இல்லைங்களா, அந்த பின்னணியில் இருக்கும்போது நிறைய பேர் வந்து இதுக்குள்ளே சிக்கி இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு லிஸ்ட் அவுட்லாம் வந்து இருக்குது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஓரிரு வாரத்தில் தமிழ்நாட்டில் அதிரடியாக சில விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றத சொல்கிறாங்க. இதுக்கு பின்னணியில் என்ன இன்னொரு விஷயம்னா, இப்போ மோடியை வந்து எல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. தமிழ்நாடு அரசியல் களம் இப்படி ஒரு பெரிய இதில் இருக்கும்போது திடை திசை திருப்புற விதமாக மடைமாற்ற விதமாக திடீரென்று ஒரு அறிவிப்பு வந்திருக்குது, சிஏஏ இன்றிலிருந்து நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு. இப்போ நாடு முழுக்க அதற்கு எதிர் எதிரான கருத்துக்கள் தான் விவாதிக்கப்படுகிறது ஊடகங்களில். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இந்த போதைப் பொருள் தடுப்பு, இந்த போதை பொருள் பிடிபட்ட அந்த விஷயங்கள், அது பின்னணி இருக்கக்கூடிய இந்த அரசியல் வந்து இனிமேல் கொஞ்சம் பின்னுக்கு போகும்.
ஏன்னா இவங்க எல்லாருமே ஒரே அடியாக வந்து பொங்கி சிறுபான்மையினர்களுக்கு காவலர்களாக இருக்கக்கூடியது நாங்கள் தான் அப்படின்னு திமுக முன்னணியில் எடுத்து போராடும். தேர்தல் நேரம் என்பதால் இதில் ஒன்று அதிமுகவும் இதில் வந்து போராடும். ஸோ அவர்கள் எல்லோரும் சேர்ந்து இதை நோக்கி மட்டுமே போராடிட்டு இருப்பாங்க. இந்த போதைப் பொருள் கடத்தல், இந்த பின்னணி ஜாஃபர் சாதிக், அதுக்கு பின்னணி விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் அவருடைய தம்பி வந்து சலீம், அவருடைய அந்த பின்னணி, இது எல்லாமே வந்து பின்னுக்கு இருக்கும். ஆனால் அந்த போதைப் பொருள் தடுப்பு பிரிவு காவலர்கள் அந்த டீம் வந்து இதெல்லாம் விசாரிக்காமல் இல்லை, விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம், நடவடிக்கைகள் எடுத்திருக்கோம். அது இந்த அளவுக்கு வெளிப்படுத்தப்படுமா அல்லது முன்னிலைப்படுத்தப்படுமான்னு ஒரு பெரிய கேள்வி இருக்குது. தேசிய அளவில் பார்த்தீங்கன்னாக்கா மோடிக்கு எதிராக ஒரு பெரிய சிக்கல். இந்த பத்திர உங்களுக்கு எஸ்பிஐ பேங்க் வந்து கொடுக்கணுன்ற கால அவகாசம் கேட்டிருந்தோடனே ஒரு நாள் தான் கால அவகாசம் அப்படின்னு கொடுத்துருந்ததில்லை. இந்த பத்திரம், தேர்தல் நிதி பத்திரம், இந்த விஷயங்களுக்காக வேண்டி இல்லை பல ஆயிரம் கோடிகள் வந்து யார் யார் கொடுத்தாங்க என்னன்ற விவரம் இருக்குது. விவரத்தை கொடுன்றப்ப காலதாமதம் கேட்குது. அந்த விவரம்லாம் எடுத்து கொடுக்க தாமதமாக மூன்று மாதம், அதெல்லாம் இல்லை, உடனடியாக கொடுக்கணும்னு சொன்னோன்னே இப்போ அது ஒரு பெரிய தேசிய அளவில் சர்ச்சையாக இருக்கிறது. யார் யாரெல்லாம் கொடுத்தாங்கன்ற விஷயம் வெளிப்படையாக வரும்போது அது சிக்கலாகும். இப்போ இந்த நேரத்தில் தான் அதையும் மடைமாற்றுவதற்காக பிரதமர் மோடி வந்து சிஏஏ உடனடியாக அமல்படுத்தப்படுகிறது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இதை வந்து பாராளுமன்றத்தில் விவாதத்தை கொண்டு வந்து நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்கிறப்ப தமிழ்நாடுல இந்தியா முழுக்க மிக பெரும் அளவில் போராட்டங்கள் வந்து நடந்திருந்தது. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக திருச்சி இந்த பக்கங்களில் வந்துட்டு மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டம் நடந்திருந்தது. congress கட்சியை சேர்ந்த திருச்சி வேலுசாமி முதன் முதலாக கட்சி ரீதியாக அழைத்து அந்த இஸ்லாமிய கூட்டமைப்பு சார்பாக நடத்தின அந்த போராட்டம் வந்து அங்கே இருந்ததை பார்த்தோம் நம்ம. தமிழ்நாடு முழுக்க இது ஒரு பெரிய கொந்தளிப்பாக இருந்தது. சிஏஏ வந்துட்டால் இஸ்லாமிய மக்களுடைய சிறுபான்மை அதில் சொல்லியிருக்கிற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு குறிப்பாக ஒரு எதிர்ப்பான ஒரு விஷயமாகவே இருக்கிறது. கிறிஸ்தவர்களுக்கோ மற்ற சீக்கியர்களுக்கோ மற்றவர்களுக்கோ கிடையாது. இதுலேயும் இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா இலங்கை தமிழ் மக்கள் அகதிகளாக, அவர் சொல்ல விஷயம்னா உலகத்தின் எந்த மூலையிலும் இந்துக்கள் இருந்தார்கள் என்றால் அவர்களுக்கு வந்து இந்திய குடியுரிமை கொடுக்கப்படும் அப்படின்றப்ப, அப்போ இலங்கையில் இருக்கக்கூடிய அந்த இந்து மக்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்ற கேள்வி வரப்ப அதை மட்டும் தனியாக பிரித்து வைக்குது உங்களுக்கு மோடி அரசு. இங்கே காலங்காலமாக அகதிகளாக இருக்கிறாங்க, தமிழ்நாட்டு மக்களுடைய தொப்புள் கொடி உறவு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த மக்களுக்கு குடியுரிமை கொடுப்பதில் என்ன உங்களுக்கு சிக்கல் அப்படின்ற ஒரு கேள்வி ஏற்கனவே இங்கே அரசியலாக பேசப்பட்டது. இப்போ இது எல்லாம் ஒரு பெரிய அரசியலாக பேசப்படக்கூடிய காலம் இது வந்து இதை வந்து உருவாக்கிடுச்சு உங்களுக்கு. சிஏஏ அமல்படுத்துகிற அந்த சட்டம் இன்றிலிருந்து நடைமுறைக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறப்ப இதை நோக்கி விவாதங்கள் வந்திருக்கு. எது எப்படி இருந்தாலும் கூட தமிழ்நாட்டில் இந்த போதைப் பொருள் கடத்தல், அதனுடைய பின்னணி, அதை ஒட்டி இருக்கக்கூடிய மிகப்பெரிய அரசியல், மிகப்பெரிய திமிங்கலங்க திமிங்கலங்கள்லாம் இன்னும் ஓரிரு வாரங்க வாரங்களில் அடுக்கடுக்காக வெளியில் வரும் அப்படின்றது தான் இப்போ கிடைக்கக்கூடிய தகவலாக இருக்கிறது. கிருத்திகா Udhayanithi அவர்கள் மீதும் விசாரணையெல்லாம் விசாரிக்காமலாம் விட மாட்டாங்க, விசாரிப்பாங்க, கட்டாயம் விசாரிப்பாங்க. ஏற்கனவே அந்த இயக்குனர் சொன்ன விஷயங்கள் தொடர்புடைய யாராக இருந்தாலும் தொடர்பில் இருக்கிற அத்தனை பேர்கிட்டையும் நாங்கள் விசாரிப்போம். அது அமீராக இருக்கட்டும், கிருத்திகா உதயநிதியாக இருக்கட்டும், இன்னும் மற்ற விஐபிகளாக இருக்கட்டும், எல்லாருக்கிட்டையும் விசாரிக்க அவங்களுக்கு தொடர்பு இருக்குது இல்லை அப்படின்றது ஒரு அப்பாற்பட்ட விஷயம். ஆக விசாரிக்காமல் விட மாட்டாங்க. அந்த வகையில் கிருத்திகா கிட்ட விசாரணை கட்டாயம் வந்து இருக்கும் அப்படின்னு தான் சொல்ல வராங்க. அவருக்கு தொடர்பு இருக்குது அப்படின்லாம் நம்ம இதில் சொல்லவே வரல, விசாரிப்பாங்க அவ்வளோதான். ஆனால் ஒரு பெரிய நெட்வொர்க், ஒரு பெரிய திமிங்கலங்கள், அரசியல் போர்வையில் இருக்கக்கூடிய பல திமிங்கலங்கள் இதுக்குள்ளாக சிக்கப்போவது உறுதி. இது நீண்ட நெடிய காலமாக பல ஆயிரம் கோடிகளுக்கான கடத்தல் தமிழ்நாடு வழியாக ஜாஃபர் சாதிக்கினுடைய தலைமையில் அவர் தான் எல்லாமே இயக்கிறார். அவருடைய நெட்வொர்க் எங்கே, எந்தெந்த நாடுகளில் வந்து ஜாஃபர் சாதிக்கு வந்து போதை மருந்து எடுக்கிறார், எங்கேருந்து எப்படி வருது, எப்படியாக தமிழ்நாடு வழியாக இலங்கைக்கு போகிறது, இலங்கையிலிருந்து மற்றபடி அந்த கிழக்கு நாடுகள் வழியாக ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, இன்னும் மற்ற நாடுகளுக்கு எப்படி கடத்தப்படுகிறது அப்படின்ற ஒரு பெரிய விஷயங்கள்லாம் இனிமேல் போக போக தெரிய வரும். இது தொடக்க பதிவு தான். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். ஒரு முக்கிய அறிவிப்பு. ஆய்வறிஞர் ஐயா மாசோ விக்டர் அவர்கள் ஏற்கனவே ஒரு இருபத்தைந்து புத்தகங்கள் தமிழரின் தொன்மை குறித்து, வரலாறு குறித்து, பண்பாடு குறித்து, வாழ்வியல் குறித்து இப்படி பல்வேறு துறைகளில் ஆய்வு செய்து கொண்டு வந்த இருபத்தைந்து புத்தகங்கள் ஒரு ஓராண்டு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஜனவரி மாதம் வெளியிடப்பட்டது. இப்பொழுது அடுத்த ஓரிரு மாதங்களில் மேற்கொண்டு ஒரு முப்பத்தி நான்கு புத்தகங்கள், மொத்தம் பதினேழாயிரம் பக்கம். இந்த முப்பத்தி நான்கு புத்தகங்களையும் வெளியிடுவதற்கான ஏற்பாடுகள் விரைந்து நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தைந்து நாற்பது லட்ச ரூபாய் தேவைப்படுது. அதில் ஒரு முப்பத்தைந்து லட்ச ரூபாய் வரைக்கும் ஐயா ஏற்பாடு செய்துட்டார். இன்னொரு ஐந்து பத்து லட்சங்கள் மட்டும் குறைவாக இருக்கிறது. அது எவ்வளவு முடியுமோ அவ்வளவு விரைவாக திரட்டி புத்தகம் கொடுத்து புத்தகத்தை வாங்கணும். அதுக்கான ஏற்பாடில் இருக்கிறாரு. அதை ஒட்டி ஒரு அறிவிப்பை வந்து மாசோ விக்டர் ஐயா அவர்கள் வந்து கொடுத்திருக்கிறார். என்னவென்றால், மொத்தம் முப்பத்தி நான்கு புத்தகங்கள், விற்பனை விலை வந்து பதினைந்தாயிரம் ரூபாய். நீங்கள் முன்கூட்டியே ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து பதிவு செய்து விட்டீர்கள் என்றால் புத்தகம் வெளிவரும்போது உங்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் குறைந்த அந்த விலையில் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். முன் வெளியீட்டு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற பேரில் பத்தாயிரம் ரூபாய். இந்த வங்கி கணக்கு எல்லாம் விவரங்கள் எல்லாம் பக்கத்திலே இருக்குது, நீங்கள் பார்த்துக்குங்க. புலம்பெயர்ந்த தமிழ் உறவுகள், எல்லா நாட்டிலும் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் இந்த புத்தகங்கள் ஒவ்வொன்றும் வீட்டில் இருக்க வேண்டியது, வாசிக்க வேண்டியது மிகவும் அவசியம். அடுத்த தலைமுறை நமக்கான வரலாற்றை படித்து தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். மிக பெரும் வாழ்நாளை முழுக்க செலவு செய்து மிக பெரும் ஆய்வு நூலை வெளிக்கொண்டு வந்திருக்கின்றார். அது விரைவில் வெளிவர வேண்டும். ஒரு சிறு தொகையால் அது வந்து தொய்வாகவே இருக்கிறது. எனவே இந்த முன் வெளியீட்டு திட்டத்தை அறிவித்திருக்கிறார். உங்களால் எவ்வளவு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பேர் விரைந்து முன்தொகை அந்த வங்கி கணக்குக்கு கொடுத்துட்டு அதுக்கான கீழே தொலைபேசி எண்ணும் இருக்கிறது. அதிலேயே அவருக்கு நீங்கள் தகவலை கொடுத்துட்டீங்கன்னாக்கா அந்த முகவரிக்கு புத்தகங்கள் அனுப்பி வைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே வெளியிட்டிருந்த இருபத்தி ஐந்து புத்தகங்கள் மொத்தம் பதினோராயிரம் பக்கம் என்று நினைக்கின்றேன். கிட்டத்தட்ட அதில் ஒரு ஆறாயிரத்துக்கு மேலே நம்ம தாண்டி இருக்கிற இது வரைக்கும் இவ்வளோ வேலைகளுக்கு மத்தியில் அவ்வளோதான் படிக்க முடிஞ்சது. அவ்வளவு வியப்பான தகவல்கள் ஒவ்வொன்றும். இப்போ வர இருக்கக்கூடிய அந்த புத்தகங்கள் பதினேழாயிரம் பக்கங்களை கொண்ட அந்த புத்தகங்கள் வந்து ஒன்று ஒன்றும் ரொம்ப வியக்கத்தக்க ஆய்வுகளை கொண்ட அந்த புத்தகம். குறிப்பாக இந்த மாக்ஸ் முல்லர்னு சொல்லுவாங்கள்ல, இவங்க இந்த காட்வெல்னு இப்போ சொல்லிட்டு இருக்கிறாங்கல்ல, எடுத்துட்டு வராங்களா, திராவிடம், இதுக்கு எல்லாம் மறுப்பு சொல்லக்கூடிய புத்தகங்களும் இருக்கிறது. தமிழர்களுடைய தொன்மை வரலாறுனுடைய அடுத்த கட்ட பாய்ச்சல் எந்த அளவுக்கு இருந்ததுன்னு உலக தரத்தில் வந்திருக்கக்கூடிய எல்லா ஆய்வுகளையும் மேற்கோள் காட்டி எழுதப்பட்ட புத்தகம் அதுதான். ஏதோ போகிற போக்கில் எழுதுனதெல்லாம் கிடையாது. இதற்கு மறுப்பு எவராலும் சொல்ல முடியாது, சொல்லக்கூடாத வகையில் தான் இந்த பதிப்பு வெளிவருகிறது அப்படின்னு ஐயா சொல்லியிருக்கிறார் மாசு வெங்கடர் அவர். அவரோடு கைகோர்ப்போம். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லோரும் உடனடியாக ஒரு தொகையை பத்தாயிரம் ரூபாய் அனுப்பினீங்கன்னா உங்களுக்கு புத்தகம் வரும். மொத்தம் முப்பத்தி நாலு புத்தகம், அதுக்கு முன்பாக ஒரு இருபத்தைந்து புத்தகம், ரெண்டும் சேர்ந்து நீங்கள் மொத்தமாக வாங்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா இருபத்தி ரெண்டாயிரம் கொடுத்தா போதும். மொத்தம் ஐம்பத்தொம்போது புத்தகங்கள் உங்களுக்கு வரும். அந்த வகையில் நீங்கள் பணத்தை செலுத்தி வாங்க வசதி இருக்கிறவங்களும் வாங்கி வைக்கலாம். உள்ள உங்கள் உங்கள் உங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய நூல் நிலையங்களுக்கு நீங்கள் கொடுப்ப கொடுக்க விரும்பினீங்கன்னா கூட மொத்தம் ஐம்பத்தொம்போது புத்தகத்தையும் வாங்கணும்னா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் அனுப்புனா போதும். இப்பொழுது வெளிவர இருக்கக்கூடிய முப்பத்தி நான்கு புத்தகங்களும் வேண்டும் என்பவர்கள் வெறும் பத்தாயிரம் கொடுத்தால் போதும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கின்றார். எனவே அருகே பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த வங்கி தொடர்பு எண்ணை எடுத்துக்கிட்டு நீங்கள் உடனடியாக அதற்கான வேலையை தொடங்கினால் நன்றாக இருக்கும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.